இந்த கேஜிஎஃப் படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், பத்து பேரை அடித்ததுனால நான் டான் கிடையாதுடா, நான் அடித்த பத்து பேருமே டான் தான் டான்னு. ஸோ அந்த மாதிரி sivakarthikeyan வந்து அப்படியே டான்களாக தேடி தேடி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பெரிய கற்பனை பாருங்களேன். ஆக்சுவலாக sivakarthikeyan சினிமாவில் வந்தார், மெல்ல மெல்ல வளர்ந்தார். பல எதிர்ப்புகளுக்கு இடையில் ஒரு வெற்றி பட ஹீரோவாக இன்றைக்கி வந்திருக்கிறாரு. கட்டாயமாக அது அவருடைய உழைப்பு அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த உழைப்பையும் தாண்டி பின்னால் ஒரு சாதுரியம் இருக்குது அப்படிங்கிறத சைமல்டேனியஸாக கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக அந்த காலத்தில் வந்து அவர் ஆர்டி ராஜா அப்படிங்கிற ஒருத்தரோட ஆலோசனையின் பேரில் தான் மெல்ல மெல்ல வளர்றாரு. அவர் என்னென்னா, நான் உங்களை வளர்த்து கொண்டு வரும் பொழுது பெரிய ஹீரோக்களுடைய லட்சணங்களோடு நான் உங்களை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி பெரிய ஆஃபீஸை போடுறது, பெரிய அளவுக்கு ஆடியோ லான்ச்சை பண்ணுறது, பெரிய ஹீரோயின்களை கொண்டு வந்து சிவகார்த்திகேயனோட சேர்த்து விடுறது நடிப்பதற்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாமே பெருசு பெருசு பெருசுன்னு அவரை கொண்டு போய் ஒரு பெரிய அளவு கடனாளியாகவும் மாற்றினார். அது வந்து ஒரு பெரிய சிக்கலாக மாறி ஆர்டி ராஜா சிவகார்த்திகேயனுடைய பிரிவு வந்துருச்சு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பழைய கதை. அதை பற்றி இப்போ பேசினோம்னா என்னையா மறுபடியும் ஹைதர் அலி காலத்துலேருந்து வரீங்க அப்படின்லாம் பல பேர் கேட்கலாம். இன்றைக்கி ஏன் இதை பற்றியெல்லாம் நம்ம பேச வர்றோம் அப்படின்னா, இப்போ பராசக்தி வெர்சஸ் ஜனநாயகன், நியாயமாக ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் நான் ஏன் இப்படி சொன்னேன் அப்படின்னா, பாவம் இந்த அஞ்சு நிமிஷமாவது sivakarthikeyan சிரிச்சுட்டு போட்டுமே, ஹாப்பியாக இருந்துட்டு போட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த மோதல்ங்கிறது யாரால் திட்டமிடப்பட்டது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் இன்றைக்கி எங்கள் நண்பர்களுக்குள்ளே போச்சு. கொஞ்சம் தீவிரமாக அப்படி உள்ளே போய் உள்ளே போய் உள்ளே போய் பேசினோம்னா நம்ம அண்ணன் தான் அதுக்கு வந்து முதல் புள்ளியே வச்சிருக்கிறார். விஜயை பொறுத்தளவுக்கு ஜனநாயகன் படத்தின் மீது ஒரு அதீத நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அதற்கு காரணம் என்னென்னா, அரசியல் ரீதியாக அந்த படம் நமக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுங்கிறது அவருடைய எண்ணமாக இருக்குது. அதனால தான் என்னைக்கோ முடிய வேண்டிய படத்தை அவரே மெல்ல மெல்ல இழுத்துட்டு வந்து அந்த தேர்தலுக்கு முன்னால் சில மாதங்களில் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாரு. அப்போது இந்த படம் தனியாக தான் வரும். எப்போவுமே விஜய் படங்கள் வந்ததுன்னா விஜய் படத்தோடு மோதுவதற்கு பல பேர் இங்கே பயப்படுவாங்க. ஸோ அப்போ தனியாக வரும்பொழுது என்னப்பா அஜித் படம் எதுவுமே கிடையாது, நாம் தனியாக தான் வரப்போகிறோங்கிறத ஒரு உறுதியாக தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் நாம் விஜய் படத்தோடு மோதுனா எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி ஒருத்தர் பிளான் பண்ணியிருக்காருங்க. அவர் தான் நம்ம sivakarthikeyan. நான் ஆரம்பத்தில் ஒரு டைலாக் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவர் டான் ஆகணும்னு நினைக்கிறார் போல் இருக்கு. ஒருவேளை பராசக்தி ஜனநாயகன் இந்த ரெண்டு போட்டியில் ஜனநாயகனோட பராசக்தி வந்து ஒரு படி வெற்றி படமாக மாறிடுச்சுன்னு வைங்களேன், தமிழ் சினிமாவில் நான் தாண்டா நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லக்கூட அவர் நினச்சிருப்பார். ஸோ அதனால தான் இந்த ரிலீஸை விஜயோடு சேர்த்து பண்ணுங்க, விஜய் படம் வரும்போது பண்ணுங்க அப்படின்னு அவர் ரொம்ப உறுதியாக சொன்னதாக ஒரு தகவல். ஆக்சுவலாக என்னுடைய கடந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பல யூடியூப் சேனல்காரர்கள் என்னிடம் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இது மாதிரி வந்து பராசக்தியும் ஜனநாயகனும் ஒன்றா மோதுதே, இது சிவகார்த்திகேயனுக்கு எதுவும் பாதிப்பு வருமா, sivakarthikeyan இப்படி பண்ணாரா அப்படின்லாம் கேட்கும் பொழுது, ஏங்க இதுக்கு sivakarthikeyan என்னங்க பண்ணுவார், அவர் வந்து தயாரிப்பாளர் சொல்கிறது தானேங்க கேட்க முடியும், இது முழுக்க முழுக்க தயாரிப்பு நிறுவனம் எடுத்த முடிவு அப்படின்லாம் நான் பதில் சொல்லிகிட்டு இருந்திருக்கேன். எவ்வளோ அப்பாவியாக இருந்திருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி கேள்விப்படுற தகவலை பார்த்தா இந்த படத்தோட மோதணும்னு sivakarthikeyan அவ்வளோ வேலை பார்த்துருக்கார். அவர் தான் வந்து தயாரிப்பு நிறுவனத்தை, சார் நான் இன்னும் ஃபாஸ்ட்டாக வரேன், இன்னும் ஃபாஸ்ட்டாக வரேன், நைட் அண்ட் டே நடித்து தரேன், ஒரு நாள் கூட கேப் இல்லாமல் ஷூட்டிங் பண்ணுங்கள், எவ்வளோ வேணாலும் நான் ஒத்துழைப்பு தரேன், இந்த படம் ஜனநாயகனோட வரணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லி இந்த படத்தை வந்து ஜனநாயகனோட கொண்டு வந்துட்டாங்க. பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஜனவரி ஒம்பது ஜனநாயகன், ஜனவரி பதினாலு பராசக்தின்னு தான் ஏற்கனவே ஷெட்யூல் படி இருக்குது. இப்போ ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னா, தெலுங்கில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அங்கே வந்து சில பெரிய படங்கள் வர்றதுனால நாமளும் வந்து முன்னாடி அதே டேட்டுக்கு வரலான்னு தயாரிப்பு நிறுவனம் முடிவு பண்ணியிருக்குதான். அப்போ ஒரே நாளில் sivakarthikeyan விஜய் படம் வரப்போகுதுங்கிறது தான் ஃபைனலாக நாம் கேட்கிற செய்தி. இதில் வந்து sivakarthikeyan என்ன நினச்சாரோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் சிவகார்த்திகேயனுக்கு நாம் ஒரு தகவலை சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீகாந்துக்கிட்ட நான் இருக்கும் பொழுது அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் அவங்க அப்பாவும் நானும் பல தியேட்டர்களுக்கு போவோம், தமிழ்நாடு முழுக்க போவோம். எப்படி வந்து மக்கள் ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக போவோம். அப்போது ஒரு முறை சிவகாசி படத்தோடு ஸ்ரீகாந்த் படம் ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்போ வேண்டான்னு தான் பல பேர் சொன்னாங்க. ஆனால் கேட்காம அந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போது நாங்கள் வந்து வெளியூர் தியேட்டர்களுக்கு போகிறோம். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, செங்கல்பட்டு தாண்டி கன்னியாகுமரி வரைக்கும் சொல்லி வச்ச மாதிரி எல்லா தியேட்டருக்காரர்களும் ஒரே வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. என்ன தெரியுமா? விஜய் படம் வரும்பொழுது யாராவது தம் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்களா? அது சுனாமிங்க, அடித்து தள்ளிட்டு போயிடும். யார் படம் வந்தாலும் விஜய் படத்துக்கு முன்னாடி நிற்க முடியாதுங்க. நீங்கள் என்ன இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனுடைய ரிசல்ட்டை நாங்கள் தியேட்டரில் பார்த்தோம். ஏன்னா சிவகாசிக்கு வந்து பத்திட்டு எரியுது, அந்த அப்படியே போகிற இடம்லாம் கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க. பக்கத்தில் நம்ம படம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஆள் இல்லை. அப்போது யாரை பார்க்கணும், யார் படம் வரும்பொழுது யார் மோதக்கூடாது அப்படிங்கிறதுலெல்லாம் ரசிகர்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. சிவகார்த்திகேயனும் ஸ்ரீகாந்தும் ஒன்றா அப்படின்னு இப்போ ஒரு கேள்வியை நீங்கள் போடலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, அன்னைக்கு ஸ்ரீகாந்த் பரபரப்பாக வளர்ந்து வரும்பொழுது சிவகாசி வந்தப்போ விஜய் எப்படி இருந்தார்? இன்றைக்கி விஜய்க்கு அதை விட ஒரு இருபது முப்பது மடங்கு மேலே நிற்கிது செல்வாக்கு. அரசியல் ரீதியாகவும் சரி, திரைப்பட ரீதியாகவும் சரி. சிவகாசியில் இருந்த விஜயை விட பல மடங்கு பலம் வாய்ந்த ஒரு விஜயா இன்றைக்கி அவர் இருக்கார். அப்போது கிட்டத்தட்ட ஸ்ரீகாந்தும் சிவகாசியும் மோதின மாதிரி தான் இந்த படத்தை நாம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. பட் இந்த படம் கண்டென்ட் வைஸு ஒரு சூப்பரான படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக தனுஷ் வந்து இந்த படத்தினுடைய ஸ்கிரிப்டை படிச்சுட்டு, நான் பண்ணுற மேடம், எனக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், நான் சில படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்லாம் அவர் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணும்போது தனுஷுக்கு இந்த படம் போயிடக்கூடாதுன்னு தினந்தோறும் சுதா கொங்கரா வீட்டு வாசலில் போய் உட்காந்து அவங்கள மெல்ல மெல்ல கரைச்சி இந்த படத்துக்குள்ளே வந்தவர் sivakarthikeyan. அந்த அளவுக்கு இந்த படத்தினுடைய வேல்யூ சிவகார்த்திகேயனுக்கு தெரியும். அதனால் நாம் இந்த படத்தோட மோதுனா என்ன, பராசக்தியை வந்து ஜனநாயகனோட மோதுனா கட்டாயமாக பராசக்தி ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்திருக்கு. அதனால தான் என்ன ஆனாலும் சரி நம்ம மோதி பார்த்தலான்னு ஆரம்பத்துலேருந்து ப்ரொடியூசர்களுக்கு அப்படி விஷம் ஏற்றிக்கிட்டே இருந்திருக்காரு. சார் சீக்கிரம் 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 நான் பண்ணித்தரேன், நான் முழு ஒர்க் பண்ணித்தரேன், என்ன கூப்பிட்டாலும் சரி எங்கே கூப்பிட்டாலும் சரி நான் வர்றேன் அப்படின்லாம் சொல்லி ஓடி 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 இந்த படத்தை கொண்டு வந்து கரெக்டாக அந்த ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு பெரிய பல்லாவரம் மலை இருக்குது, ஒரு முட்டையை தூக்கிட்டு போய் நீங்கள் அடிச்சிங்கன்னா மலை உடையுமா முட்டை உடையுமா? கிட்டத்தட்ட sivakarthikeyan நிலைமை அதுதான் ஆக போகுது. பார்த்தீங்கல்ல, ஒரு அரசியல் கூட்டத்துக்கே அப்படி ஒரு ஆர்ப்பரிப்பான தொண்டர்களோடு போயிட்டுருக்காரு விஜய். ஒரு பக்கம் அந்த விஜய் கூட்டத்தை வெவ்வேறு மாதிரி இங்கே விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தால் கூட அந்த அன்புங்கிறது மாறவே மாறாது. விஜய் படத்தோடு sivakarthikeyan படம் வந்ததுன்னா சிவகார்த்திகேயனுக்கு தான் சேதாரங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பட் வேறு வழி இல்லை, கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டீங்க. ஆனால் அந்த படத்தினுடைய கண்டென்ட் வந்து இந்த மக்களுக்கு தேவையானது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை இன்னும் கொஞ்சம் பொறுத்து sivakarthikeyan நாம் போய் அவ்வளோ பெரிய நடிகரோட மோதணுமா அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா அவருக்கும் இது ஒரு பெரிய வெற்றி படமாக மாறி இருக்கும். இந்த பரபரப்பான இந்த சேசிங்கில் கட்டாயமாக விஜய் தான் வின் பண்ணுவாருங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி நன்றி உணர்வு அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். சிவகார்த்திகேயனுக்கு அது ஆரம்பத்துலேருந்தே கிடையாது. அவர் கூடவே இருந்தால் ஆர்டி ராஜாவை விரட்டி விட்டார். அவருக்கு சூப்பரான பாடல்களை போட்ட ஒரு இசையமைப்பாளருடைய குடும்பத்தையே சின்ன பின்னமாக்குனார். இப்போ கடைசியாக சிவகார்த்திகேயனை தன் படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ண வச்சு அவருக்கும் ஒரு பெரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் முதுகிலேயே கூரை திட்டி பார்த்துட்டாரு. அப்போ sivakarthikeyan யார் அப்படிங்கிற கேள்வியை உங்கள் முன் வைக்கிறேன், பதிலை நீங்கள் சொல்லுங்கள்.